செந்தமிழின் இனிமை.
குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் நல்ல பழக்கங்களை பற்றி பார்க்கலாம். இந்த நல்ல பழக்கங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம தினமும் கடைபிடிச்சு வருவதால் நம்ம உடல் நலத்துக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். சமுதாயத்தில் நம்ம சிறந்த மனிதர்களாக உருவாகுவதற்கு இந்த நல்ல பழக்கங்கள் நமக்கு உதவி செய்யுது. என்னென்ன நல்ல பழக்கங்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தினமும் காலையில் சீக்கிரத்தில் எழுந்திருத்தல். இருவேளை நன்றாக பல் துலக்குதல். கழிவறை சென்று வந்த பின் கைகளை சோப்பு போட்டு கழுவவும். தினமும் உடற்பயிற்சி செய்யவும். தினமும் குளித்தல். கை கால்களில் இருக்கக்கூடிய நகங்களை வெட்டி அழுக்கு இல்லாமல் சுத்தம் செய்யவும். காதுகளை சுத்தமாக வைத்திருத்தல். தூய்மையான ஆடைகளை உடுத்துதல். உணவை நன்றாக மென்று உண்ணவும். ஆரோக்கியமான சத்து நிறைந்த உணவுகளை உண்ணுதல். நொறுக்கு தீனிகளை உண்ணக்கூடாது. உண்ணும்போது தொலைக்காட்சி, செல்போன் ஆகியவற்றை பயன்படுத்தக்கூடாது. எங்கு சென்றாலும் காலணியை அணிந்து செல்லுதல். வீட்டை சுத்தமாக வைத்திருத்தல். குப்பைகளை குப்பை தொட்டியில் போடுதல். தினமும் பள்ளி செல்லுதல்.
நன்றாக படித்தல். நிறைய தண்ணீர் அருந்துதல். மாலை நேரங்களில் விளையாடுதல். வகுப்பறையை தூய்மையாக வைத்திருத்தல். காலை இரவு நேரத்தில் இறைவனுக்கு நன்றியை கூறுதல். உணவு மற்றும் தண்ணீரை வீணாக்காமல் இருத்தல். பொய் பேசாமல் இருக்கவும். அறிமுகமில்லாதவர்களிடம் இருந்து எதையும் வாங்காதே. நண்பர்களுடன் சேர்ந்து விளையாடுதல். உன்னால் முடிந்த உதவியை பிறர்க்கு செய்தல். அறிமுகமில்லாதவர்களிடம் இருந்து எதையும் வாங்கி உண்ணுதல் கூடாது. நன்றாக படி, வீட்டுப்பாடங்களை செய்யவும். நன்றாக தூங்கு. ஈ மொய்த்த நொறுக்கு தீனிகளை உண்ணக்கூடாது.